வணக்கம், நான் Mohanraj. நான் பொது அறிவு புத்தகங்களை படிக்கும் பொழுது அதில் நான் பார்த்த ஒரு கேள்வி, இந்தியாவின் pink city என்று அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்ற கேள்விக்கு ஆன்சரா ஜெய்ப்பூர் அப்படின்னு நான் படிச்சிருக்கேன். பிங்க் சிட்டியா, இது என்ன வித்தியாசமாக இருக்கே, அந்த ஊர் எப்படி இருக்கும், அதை பார்த்தே ஆகணுமே அப்படிங்கிற ஆசை எனக்குள்ள ரொம்ப நாளாக ஓடிட்டு இருந்துச்சு. அதற்கான காலமும் விரைவாக கணிஞ்சு வந்துச்சு. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜெய்ப்பூர் நகரத்துக்கும் போயிட்டு வந்தேன். இந்தியாவினுடைய pink city என்று அழைக்கப்படுகிறது ஜெய்ப்பூர் நகரம். ஜெய்ப்பூர் இந்தியாவில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய தலைநகரமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் முதலாவது திட்டமிடப்பட்ட நகரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஜெய்ப்பூர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த ஜெய்ப்பூர் நகரமானது 1727ஆம் ஆண்டு மன்னர் இரண்டாம் சவாய் ஜெய்சிங் அவர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு குறிப்பிடப்படுது. மன்னர் சவாய் ஜெய்சிங் அவர்களினுடைய பெயரால் தான் இந்த ஊர் ஜெய்ப்பூர் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இந்த ஊருக்குள்ள நுழைஞ்சா ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா கட்டடங்களுக்கும் ஒரே கலர். அது என்ன கலர்னாக்கா அதுதான் பிங்க் கலர். இந்த பிங்க் கலர் பூசப்பட்டிருக்கிறதால தான் இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா pink city அப்படிங்கிற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுது. சரி, ஏன் இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா கட்டடங்களுக்கும் ஒரே விதமான வண்ணத்தை பூசி வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னாக்கா இதற்கு பின்புலமாக சொல்லப்படுகின்ற கதை மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கு. அதாவது 1876ஆம் ஆண்டு அப்பொழுதைய வேல்ஸ் இளவரசர் இந்த நகருக்கு வருகை புரிந்ததாகவும் அவரை வரவேற்கும் விதமாக இந்த ஊர்ல இருந்த அனைத்து கட்டிடங்களுக்கும் இளஞ்சிவப்பு வண்ணத்தை அப்பொழுது இந்த பகுதியினுடைய மன்னராக இருந்த மன்னர் ராம்சிங் அவர்கள் பூச சொன்னதாக சொல்லப்படுது. அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரை இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா கட்டிடங்களுக்கும் இந்த மாதிரி இளஞ்சிவப்பு வண்ணத்தை பூசிட்டு வராங்க. சரி, மன்னர் ராம்சிங் ஏன் இந்த ஊர்ல இருந்த கட்டடங்களுக்கு இளஞ்சிவப்பு வண்ணத்தை பூச சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இளஞ்சிவப்பு என்பது விருந்தோம்பலின் வண்ணமா கருதுறதால இந்த கலரை இங்கிருந்த கட்டடங்களுக்கு பூச சொன்னதா சொல்லப்படுது. நாம இந்த ஊரின் வழியா நம்ம தெருவின் வழியா பயணிச்சுட்டே போனோம்னாக்கா மிக பிரம்மாண்டமான அழகிய கட்டிடங்களை நம்ம ரசிக்கலாம். அதில் ஒரு கட்டிடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை மிகவும் கவர்ந்திழுக்கும் வண்ணமாக இருக்கும். அது என்ன கட்டிடம்னு கேட்டிங்கனாக்கா அதுதான் ஹவா மஹால், அதாவது காற்றின் அரண்மனை.
5 அடுக்குகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த மஹாலானது பார்ப்பதற்கே பிரம்மாண்டமான தோற்றத்தை கொண்டிருப்பதோட மிகவும் அழகியதாக காணப்படுது. இந்த அரண்மனையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 900க்கும் மேற்பட்ட சன்னல்கள் இருக்குது. அரச குடும்பத்து பெண்கள் இங்கிருந்து வெளி உலகத்தை பார்க்கும் விதமாக இந்த சன்னல்கள் அமைக்கப்பட்டிருக்கு. மாலை வேளைகளில் இந்த கட்டடத்தை பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் மிகவும் பொலிவுடனும் அழகுடனும் இருக்கிறத நீங்கள் கண்டு வியக்க முடியும்.